100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காகவும் பயப்படாமல், எதற்காகவும் பயப்படாமல் சிங்கம் போல கர்ஜித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் 2024 உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றதா? அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்க போகின்றதா? உங்களுக்கு தேவையான அனைத்தும் நிறைவேறப் போகின்றதா? தொழில் சிறப்பாக இருக்க போகின்றதா? வேலையில் எந்த மாற்றமும், அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக அமோகமாக போக போகின்றதா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது? குடும்பத்தின் நிலை எப்படி இருக்க போகின்றது என்று ஏகப்பட்ட நிறைய குழப்பங்களோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அருமையான வீடியோவாக இருக்க போகின்றது. அனைத்துக்கும் பதில் கிடைக்கப் போகின்றது. மார்ச் 31 வரை, 31க்குள்ளார என்ன நடக்க போகின்றது, அது வரை என்ன நடக்க போகின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெள்ள தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கடவுள் மீது, ஆண்டவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த மாதத்திற்கான, இந்த மார்ச் மாதத்திற்கான உங்களுக்கான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் 31க்குள்ளார உங்களுக்கு ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் நடக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகள் வழியில் சில பிரச்சனைகள் உருவாகவும் வாய்ப்பு இருக்கின்றது. மன உளைச்சல் குறைந்து ஆரோக்கியம் அதிகமாக இருக்க போகின்றது. பணத்தை சேமிப்பதில் வெற்றி காண போறீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சனி, சூரியன், புதன் மூன்றாம் இடத்தில் பெயர்ச்சிப்பதும், ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் இரண்டாவது வீட்டில் அமர்வதும் உங்களின் சிறப்பான எதிர்காலத்தை குறிக்கின்றது. நடத்தை மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அதாவது சக ஊழியர்களுடன் உங்களுடைய நடத்தையில் கவனமாக இருங்க. வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் மாத ஆரம்பம் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பாதியில் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். புதிய திசையில் வணிகத்தை முயற்சி, அதாவது விரிவுபடுத்த முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய வணிக கூட்டாளருடனான உங்களுடைய உறவு சாதகமாக இருக்கும். குரு பகவான் மாதம் முழுவதுமே ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்களுடைய அறிவு அதிகமாக வளரும். உங்களுக்கு நிறைய தெரியும் என்று நீங்கள் உணர்வீர்கள். புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு மனப்போக்கு உங்களுக்கு இருக்காது. மிகவும் வேலையில் பிஸியாக இருப்பீங்க.
உங்களுடைய அலட்சியம் குடும்ப உறுப்பினர்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குரு பகவான் மாதம் முழுவதும் 5வது வீட்டில் இருப்பதால உங்களுடைய அன்பு அதிகரிக்கப் போகின்றது. காதல் சரியான திசையில் செல்ல போகின்றது. சுக்கிரனுடன் செவ்வாயின் செல்வாக்கு மாத தொடக்கத்தில் இருப்பதால் உங்களுடைய உறவுகள், திருமண உறவுகள் அருமையாக இருக்கும். நீங்கள் புதிதாக திருமணமானவராக இருந்தால் சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. மாத தொடக்கத்தில் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கலாம். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுடைய 2வது வீட்டில் இருப்பதால் செல்வம் சேர்வதற்கு உதவியாக இருக்கின்றது. சொத்து வாங்க முதலீடு செய்யலாம். உங்களுக்கு லாபகரமான ஒப்பந்தமாக இருக்கும். 4ஆம் வீட்டில் ராகுவும் 10வது வீட்டில் கேதுவும் இருப்பதால் எந்த ஒரு சொத்தில் முதலீடு செய்யும் முன் சட்ட அம்சங்களை கவனிங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சவால்களை எதிர்கொள்ள தயாராகுங்க. மனதளவிலும் உடல் அளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. தோல் வலி, கண் வலி அல்லது பல்வலி போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உடல் ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் மனதளவில் மிகவும் ஆரோக்கியமாக சிறப்பாக ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும்.
நீங்கள் ஒன்றை மனதில் நினச்சிட்டீங்க அப்படின்னா அதை செய்யாமல் விட மாட்டீங்க. கடினமான செயல்களையும் சாதாரணமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. மனதளவில் உற்சாகம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். சுபகாரியங்களும் கைகூடி வரும். உடல் அளவில் இருந்து வந்த சோர்வு நீங்கி சுறுசுறுப்போடு இருப்பீங்க. தொலைதூர தகவல்கள் மூலமாக உங்களுக்கு அமோகமான வாழ்வு காத்திருக்கின்றது. வீடு மனை சம்பந்தப்பட்ட செயல்களில் இருந்து வந்த நிலையும் மாறப்போகின்றது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையப் போகின்றது. எந்த ஒரு செயலையுமே 1க்கு 2 முறை இல்லை 4 முறை கூட யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. சாஸ்திரம் மற்றும் சம்பிரதாயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்க போகின்றது. மனதளவில் இனம் புரியாத சில கற்பனைகளும் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றது. தனம் சார்ந்த செயல்களில் கவனமாக இருங்க. வாகன பயணங்களின் மூலமாக அலைச்சல்கள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மந்தமான வரவுகள் தான் இருக்கும். அதாவது எவ்வளவோ விவசாயம் பண்ணிட்டோம், எவ்வளவோ பயிர் வச்சு பார்த்துட்டோம், வேர்க்கடலை போட்டு பார்த்துட்டோம், பூச்செடிகள்லாம் நட்டு பார்த்துட்டோம், ஒன்றுமே விவசாயத்தில் கை கொடுக்கலையே, வருமானமே வரலையே அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. இனி வரும் காலங்களில் அது படிப்படியாக குறையும். அதிக வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகின்றது.
எதிலும் பற்றின்றி செயல்பட்டு கொண்டிருப்பீங்க. அதை விட்டுருங்க. பற்றோடு எந்த ஒரு செயலிலும் சரி தொழிலிலும் சரி பற்றோடு இருந்தீங்கன்னா வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். விரக்தி மனப்பான்மையை குறைச்சிக்குங்க. எப்பவுமே விரக்தியாக இருக்காதீங்க. ஐயோ நம்மளால் முடியுமா முடியாதா, என்னடா இது இப்படிலாம் நடக்குதே அப்படின்ட்டு சோர்ந்து ஒரு மூலையில் உட்கார்ந்து கொள்ளாதீங்க. அது உங்களுக்கே பெரிய பிரச்சனையாயிடும். வாழ்க்கை துணைவரிடத்தில் மனம் விட்டு பேசுவதால் தெளிவும் ஒரு புரிதலும் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான ஒரு நிலை இருக்க போகின்றது. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்களும் ஈடேறப் போகின்றது. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான முயற்சிகளும் கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்களில் நிதானத்தோடு செயல்படுங்க. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்றவர்களிடம் பகிராமல், அதாவது உங்களுடைய வேலை விஷயமான எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபைலு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு எதுவாக இருந்தாலும் கூட நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, அவர்கிட்ட கூட அந்த மாதிரியான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாதீங்க. வேலையில் இருந்து வந்த அலைச்சல்கள் உங்களுக்கு குறைய போகின்றது. உழைப்புக்கு உண்டான மதிப்பும் கிடைக்கப் போகின்றது. உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகின்றது. வங்கி சார்ந்த துறைகளில் நன்மை அடைய போகிறீங்க. நீதித்துறை பிரிவுகளில் மேன்மை அடைய போகிறீங்க. வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. புதிய முடிவுகளை செயல்படுத்துவதில் மற்றவர்களின் ஆலோசனைகளை பெறுங்க. வியாபாரம் அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது ரொம்பவே சிந்தித்து செயல்படக்கூடிய திறமையோடு செயல்படக்கூடிய ஒரு விஷயம். ஆகையால் வியாபாரம் அப்படின்னாலே முதலீடு அப்படின்றது முக்கியமான ஒன்று. திறமையோட செயல்பட்டால் மட்டுமே உங்களுடைய முதலீட்டிலிருந்து நீங்கள் லாபத்தை பெற முடியும். அபிவிருத்திக்கான கடன் உதவிகள் சாதகமாகும். அதாவது வியாபார அபிவிருத்தி, வியாபார வளர்ச்சிக்கான கடன் உதவிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வங்கி கடன்கள் கிடைக்கும். மற்ற யாரிடமாவது வியாபாரம் செய்யணும் அப்படின்ட்டு கடன் கேட்டிருந்தீங்கன்னா அதுவும் கிடைப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. வியாபார பணிகளில் சில அலைச்சல்களும் ஏற்படும். கூட்டு வியாபாரத்தில் எச்சரிக்கையோடு இருங்க, விவேகத்தோடு இருங்க. நீங்கள் பார்ட்னரோட ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, கூட்டாளியோட வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். சில நேரங்களில் பெரிய பிரச்சனையாகவும் கூடும். ஆகையால் விவேகத்துடன், வேகம் மட்டுமல்ல, வியாபாரத்தில் விவேகம்தான் முக்கியம். ஆகையால் விவேகத்துடன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னா எதையும் இருமுறைக்கு 3 முறை 4 முறை கூட சிந்தித்து செயல்படுங்க அப்படின்னுட்டு நாங்கள் ஒரு முறைக்கு இன்னொரு முறை சொல்லிக்கிறோம். அயல்நாட்டு பொருட்களின் மூலமாக ஆதாயம் அடைய போகிறீங்க. வியாபார சரிவுகளை ஈடுகட்டுவதற்கான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகின்றது. அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்னா உங்களுடைய பேச்சுகள் சிறப்பானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சுகள் மற்றவர்களை கவரும்படியாக இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். வீண் வதந்திகள் பரப்புவதை குறைக்க வேண்டும். அவதூறு பரப்புவதை நிறுத்த வேண்டும். இவையெல்லாம் செய்தால் அரசியல் ரீதியாக நீங்கள் உயரலாம். கட்சி ரீதியாக உங்களுக்கு உயர் பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரப்போகின்றது. பல வருடங்களாக அடிமட்ட தொண்டனாகவே இருந்து காலத்தை கழித்து கொண்டிருந்த உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகள் கட்சி ரீதியாக கிடைக்கப் போகின்றது. உங்களுக்கு பண வரவு அமோகமாக இருக்கின்றது. அதாவது கட்சி ரீதியாக உங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் மூலமாக பண வரவுகளும் கிடைக்கப் போகின்றது. கூட இருக்க சில நபர்களே பார்த்தீங்கன்னா உங்களை அழிப்பதற்காக திட்டம் போடுவாங்க. ஆகையால் சற்று உஷாராக எச்சரிக்கையாக இருங்க. கலை ரீதியாக இருப்பவர்களுக்கும் சாதகமான சூழல் இந்த மாதத்தில் இருக்கின்றது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி சின்ன திரையில் இருந்தால் வெள்ளித்திரைக்கு செல்வீர்கள். வெள்ளித்திரையில் இருந்தால் மக்களின் பாராட்டுகளை பெற்று வாழ்வின் உச்சிக்கே செல்வீர்கள் அப்படின்னுட்டு சொல்லலாம். நவீனமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சுகபோக சிந்தனைகள் அதிகரிக்கப் போகின்றது. ரசிகர்களின் தன்மைகளை புரிந்து கொள்வீங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகின்றது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை விலகி சேமிப்புகள் அதிகரிக்கப் போகின்றது. கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு பெண்கள் எதிலும் சிக்கனமாக செயல்பட போறீங்க. வாக்குறுதிகள் அளிப்பதில் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சாதகமாக முடியும். எதிர்காலம் தொடர்பான சில புரிதல்கள் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் கவனத்தோடு இருங்க. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. மூத்த பிள்ளைகளின் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையப் போகின்றது. பிள்ளைகள் எப்போதும் தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களே என்று மன சங்கடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரச்சனையும் தீரப்போகின்றது. பிள்ளைகள் புரிந்து நடந்து கொள்வார்கள் உங்களையும் மற்றவர்களையும். அவர்களால் இனி உங்களுக்கு லாபமே ஏற்பட போகின்றது. மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்த தெளிவான ஆலோசனைகள் கிடைக்கப் போகின்றது. கல்வியில் முன்னேற்றமான ஒரு நிலை உருவாகப் போகின்றது. சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நண்பர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான சூழல் அமையப் போகின்றது. மனதளவில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கப் போகின்றது. போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. அதை நிச்சயம் சமாளித்திடுவீங்க. தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. பரிகாரம் அப்படின்னுட்டுலாம் ஒன்றும் இல்லை. உங்களால் முடிந்த உதவியை செய்தாலே அதுவே பரிகாரம் தான் முடியாதவங்களுக்கு. இதைவிட ஒரு சிறப்பான எதிர்காலம் இந்த மாதத்தை அருமையாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்திருக்கின்றது அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இதன்படி இந்த நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு தீய பலன்களை விட்டுவிட்டு வாழ்வின் முன்னேற்றத்திற்கு நீங்கள் செல்லுங்கள். இந்த மாதத்திற்கான பலன்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.